ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா TAF IAS அகாடமியோட Vallalar test test number twelve அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் என்னுடைய மார்க் அண்ட் ரேங்க் லிஸ்ட் அதையுமே நான் வந்து ஷோ பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் என்னென்னா உங்களுக்கு வந்து ரிவிஷன் டெஸ்ட் தான் கொடுத்துருந்தாங்க. அதாவது test number nine, test number ten and test number eleven இதை சேர்த்து ரிவிஷன் டெஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரு பல்கான போர்ஷன்ஸ் தான் இருந்தது. ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒன் வீக் அப்படிங்கிறது பத்தலை. அந்தந்த டைமிங்கில் அந்த போர்ஷனை நம்ம முடிச்சிருந்தோம்னா கண்டிப்பாக ஈஸியாக ரிவிஷன் பண்ணலாம். இருந்தாலுமே எக்கனாமிக்ஸ் டாபிக் அப்படிங்கிறதுனால லெவன்த்து டுவெல்த்தில் நிறைய லெசன்ஸ் வந்து நமக்கு கவர் ஆகும் இல்லையா? ஸோ அதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு டைம் வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் யூனிட் சிக்ஸ் யூனிட் எயிட்டாக இருந்துச்சு இல்லையா? அந்த யூனிட் சிக்ஸ்லேயுமே நமக்கு தமிழ்நாடு ரிலேட்டடான லெசன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த ஒன் வீக்கில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் லெவன்த்து டுவெல்த்து தமிழுமே கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து படிக்கும்பொழுது நமக்கு கொஞ்சம் டைம் வந்து பத்தாத மாதிரி இருந்துச்சு. லெவன்த்து டுவெல்த்து இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி, அறிஞ்சொரு பொருள், அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு, இந்த நாலுமே படிக்கணும் அப்படிங்கும்பொழுது தமிழே நிறைய இருந்துச்சு. சிலபஸ் வைஸ் டாப்பிக்குமே கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ அதனால் படிக்கிறதுக்கு டைம் அப்படிங்கிறது பத்தலை அப்படின்றது தான். ஓகேவா? ஆனால் கொஷின்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு டெஸ்ட் நம்பர் டுவெல்லோட கொஷின் கொஞ்சம் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுதான் ஃபீட்பேக்லுமே இருந்தேன். என்னோடய மார்க் என்ன, என்னோடய ரேங்க் லிஸ்ட் என்ன அப்படிங்கிறத இப்போ வந்து நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து ரேங்க் லிஸ்ட்டு. ஸோ என்னோடய நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், செகண்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான். ஓகேவா? என்னோடய ரேங்க் வந்து second, one sixty one question தான் போட்டிருந்தேன். ஃபஸ்ட் மார்க்கு ஒன் செவன்ட்டி. ஓகேவா? ஸோ இதான் ரேங்க் லிஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான போர்ஷன்ஸ் அப்படிங்கிறது நமக்கு லெவன்த் அட்வான்ஸ்டு தமிழ் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அந்த டெஸ்ட் போர்ஷனை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான போர்ஷன் பார்த்தீங்கன்னா தமிழில் பதினொன்றாம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகம். ஓகேவா? பாடத்திட்ட தலைப்புகள் புதிய சிலபஸில் என்னென்ன இருக்கோ அது அது வந்து தமிழ் நமக்கு வந்து லெவன்த் அட்வான்ஸ்டு தமிழ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸ் என்ன டாபிக்னா அழகு மூணில் எழுதும் திறன் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைக்கிறதுலேருந்து தொடர் வகைகள், செய்வினை செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை பழையறிந்து சரியான தொடர் அறிதல், மரபு தமிழ், திணை மரபு, பால் மரபு, இது வரைக்குமே உண்டு. திணை மரபுலாம் நான் கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்பாங்க. ஸோ அது நமக்கு எக்ஸாமில் சொல்லணும். ஓகேவா? அதுக்கப்புறம் அழகு ஏழில் இலக்கியம் தமிழர்களின் த தமிழ் தோன்றும், அதில் வந்து தமிழோட தொன்மை இருக்கு இல்லையா, தமிழ் மொழியோட சிறப்பு, அது தொடர்பான திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் அது. அதுக்கப்புறம் இலக்கியம் பகுதியில் பக்தி இலக்கியம் நாயன்மார்கள் கொடுத்துருக்குறாங்க. காரணவியல் லாஜிக்கல் நமக்கு இந்த ரீசனிங் டாப்பிக்கில் தருக்க காரணவியல் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து யூனிட் ஃபைவ் அதில் வந்து சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும், இதுக்கு இந்த ஜிஎஸ் சமூக நல்லிணக்கமும் சமூக பொருளாதார பொருளாதார மேம்பாட்டோட இது, இதுக்கு என்ன லெசன் படிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பொருளாதார மேம்பாட்டின் மூலாதாரங்கள், நலன்சார் அரசு திட்டங்கள், தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனை. அதுக்கப்புறம் யூனிட் சிக்ஸில் பாருங்கள் தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அந்த டாபிக். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸுமே கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு என்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சமூக நீதி நமக்கு இப்போ யூனிட் ஃபைவாக இருக்கு இல்லையா, முன்னாடி யூனிட் நைன் இருந்துச்சு இல்லையா, அதுக்கு என்ன லெசன்னா ஒரு ஃபோர் லெசன் கொடுத்துருக்காங்க. லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடியது தான் மூணு லெசன். அதாவது சமூக நீதி அப்படிங்கிறதும், தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி, தமிழகத்தின் அரசியல் சிந்தனை, இது மூணுமே வந்து லெவன்த்து பாலிட்டிக்ஸ் அந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் இருக்கும், லெவன்த்து பாலிட்டி. அதுக்கப்புறம் டுவெல்த்தில் ஓல்டு வரலாறு பழைய புத்தகம்னு கொடுத்துட்டு ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க, நீதி கட்சியோட ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெசனுமே படிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து யூனிட் சிக்ஸ், அதாவது முன்னாடி யூனிட் எயிட்டில் இருந்துச்சு இல்லையா, அந்த யூனிட் சிக்ஸுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு த்ரீ லெசன் கொடுத்துருக்குறாங்க, எயிட் நைன் மற்றும் பதினொன்றாம் வகுப்பில். கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் அப்படிங்கிறது சோஷியல் சயின்ஸில். தொடக்ககால தமிழ் சமூகமும் பண்பாடும், இந்த தொல்லியல் தொடர்பான சங்ககால மக்கள் பயன்படுத்திய பொருட்கள் தொடர்பானதும் கண்டுபிடிச்சது என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க அந்த லெசன்ஸில். அதுக்கப்புறம் தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் அப்படிங்கிறது பதினொன்றாம் வகுப்பு ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்கும், வரலாறு பகுதியில் வரலாறு புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தொல்லியல் கண்டுபிடிப்புகள் தொடர்பான கூடுதல் தகவல்களையும் படித்து வருவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்க ஜிஎஸ்க்கான போர்ஷன். ஓகேவா? ஜிஎஸ் வந்து நமக்கு இந்த பகுதியை பார்க்கும்போது லெவன்த்து மூணு லெசன் இருக்குது, டுவெல்த்தில் ஒரு லெசன், அதுக்கப்புறம் இங்கே லெவன்த்தில் ஒன்று, மீதி வந்து எயித்து நைன்த் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் வந்து நமக்கு அட்வான்ஸ்டு தமிழ் அப்படின்ட்டு. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.